சின்ன ஏரியாவில் எப்படி பெருசாக கட்டுறது அப்படிங்கிற ஒரு வீடை வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிறேன்.
ஓகே, சின்ன ஏரியான்னு சொல்கிறீங்களே, இந்த லேண்ட் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்னா?
லேண்டு வந்து வெறும் 750 ஸ்கொயர் ஃபீட் தான்.
750 ஸ்கொயர் ஃபீட்டில் இவ்வளோ பிரம்மாண்டமான வீடு கட்ட முடியுமாண்ணா?
தாராளமாக கட்டலாம். 3 BHK villa இது. இது வந்து ஒரு ஸ்பேஷியஸான ஹாலு. 2+ வந்து நம்ம இதை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம்.
ஹால் எவ்வளோ ஏரியாண்ணா?
ஹால் வந்து பார்த்தீங்கன்னா 12.5க்கு 13. ஸ்பேஷியஸான ஓப்பன் கிச்சன். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10.5க்கு 6 வரும். உங்களுக்கு வந்து இங்கே குக் பண்ணிக்கலாம். குக் பண்ணிட்டு எடுத்து இங்கே வச்சுக்கலாம். உங்களுக்கு சர்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது ஒரு பெட்ரூம். கிளைண்ட் கேட்டாங்க இந்த மாதிரி ஒரு டிசைன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அவங்களுக்காக இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட ஸ்டெப் தான் இதோட ஸ்பெஷலு. இது பேர் வந்து ஃப்ளோட்டிங் ஸ்டெப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து ஒரே ஒரு பில்லரில் உங்களுக்கு வந்து நிற்கிற ஸ்டெப் இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கேயும் ஓப்பன் தான். ஸோ ஸ்டெப் ஏறும்போது பார்த்தீங்கன்னாலும் தெரியும் உங்களுக்கு. வாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகலாம். வந்த உடனே ஃபர்ஸ்ட் பெட்ரூம். பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குங்க. அட்டாச் பாத்ரூம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஷெல்ஃப் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது செப்பரேட்டாக வந்து ஒரு திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு. ஸோ இதில் கபோர்டு கூட போட்டுக்கலாம்.
First home reality சூப்பராக பண்ணியிருக்காங்க.
சூப்பராக பண்ணி கொடுத்துருக்கு.